ஸ்ரீ ரேணுகாதேவி குழுமத்தின் பி ஆர் ஜி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் இருபத்தி ஆறாம் ஆண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பழனி அருகே நெய்க்காரப்பட்டி ஸ்ரீ ரேணுகாதேவி குழுமத்தின் பி ஆர் ஜி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் இருபத்தி ஆறாம் ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தாளாளர் ரஞ்சிதம் ராமச்சந்திரன், ராஜ்மோகன் ஆகியோர் தலைமை வகித்தனர். பள்ளி செயலர் கிரிநாத் ராமச்சந்திரன், பவிதா உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். திரைப்பட பிரபலமும் தன்னார்வ பேச்சாளருமான ஹர்ஷத் கான், தமிழ்நாடு சிறப்பு காவல்படை பதினான்காவது பட்டாலியன் துணை கண்காணிப்பாளர் அனாமிகா, சுப்பிரமணியா கல்லூரி நிர்வாகி ஸ்வேதா உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். தமிழ்தாய் வாழ்த்துடன் துவங்கி குத்துவிளக்கு ஏற்றப்பட்டு விழா துவங்கியது. ஆண்டு விழா என்பது வெறும் கொண்டாட்டம் அல்ல, அது கல்வியாண்டின் சாதனைகளை எடுத்துரைக்கும் ஒரு தருணம். கலை நிகழ்ச்சிகளில் நவீனத்துவத்துடன் கூடிய பாரம்பரிய நடனங்கள், விவசாயம் போன்ற சமூக முக்கியத்துவம் வாய்ந்த நாடகங்கள் மாணவர்கள் இடையே விழிப்புணர்வை உண்டாக்கும் என சிறப்பு விருந்தினர்கள் உரையாற்றினர். தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அதில் மாணவ மாணவிகள் நாடகம், Pattimandram, வில்லுப்பாட்டு மற்றும் தற்காப்பு கலைகள் போன்ற நிகழ்ச்சிகளில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து கல்வி, விளையாட்டு மற்றும் பிற செயல்பாடுகளில் சிறந்து விளங்கும் மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அனைவருக்கும் அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது.
நாகை மாவட்டம் என்பது இயற்கை இடர்பாடு கொண்ட மாவட்டம். புயல் அடித்தாலும் வெள்ளம் பாதித்தாலும் வறட்சி ஏற்பட்டாலும் முதலில் பாதிக்கக்கூடிய மாவட்டம் என்பது நாகை மாவட்டம். அந்த சூழலில் இந்த வருடம் டிட்வா புயல் காரணமாக மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டு குறுவை பாதிப்பு ஏற்பட்ட பிறகு தாளடி என்பது காலங்கடந்த விவசாயமாக நாகை மாவட்டத்தில் இன்றைக்கி விவசாயம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விவசாயம் செய்யப்பட்ட இந்த விவசாயிகளுக்கு இப்போ ஜனவரி இருபத்தெட்டு மேட்டூர் அணை மூடியதுனால இன்னும் ஐம்பது நாளைக்கு வந்து இந்த நாகை மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளுக்கு இந்த பயிர்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஏற்பட்ட மிகப்பெரிய கடுமையான வறட்சியில் இந்த நாகை மாவட்டத்தில் பத்தொம்போது விவசாயிகள் செத்தாங்க. மிகப்பெரிய கோரச்சம்பவம். அதை க கண்டித்து தமிழ்நாடு விவசாய சங்கம், மார்க்சிஸ்ட் கட்சி சார்பாக மிகப்பெரிய போராட்டம் நடத்தியதெல்லாம் வரலாறு உண்டு. அதே போல் இந்த மா வருடமும் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுமோ, தற்கொலை சாவு ஏற்படுமோ என்ற ஒரு அச்சமும் விவசாயிகள் மத்தியில் இன்றைக்கி இருக்குது. இந்த சூழலில் தமிழக அரசு உடனடியாக மேட்டூர் அணையை திறந்து இந்த பாசனத்திற்கு தண்ணீர் விட்டால்தான் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க முடியும். அந்த கோரிக்கை வைத்து தான் நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீழையூர் ஒன்றியத்தில் இன்றைக்கி சாலை மறியல் விவசாயிகளை திரட்டி சாலை மறியல் அரசு போர்க்கால அடிப்படையில் ஒரு முறை இரண்டு முறை மேட்டூர் அணையை திறந்து தண்ணீர் திறந்து விட வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கிறோம்.